அதாவது சில பேருக்கு வந்து நாகம் வந்து கனவுல வந்துச்சு, நான் ஓடிட்டே இருக்கேன், என்னை துரத்திட்டே வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து கொத்தி ஆஹ் ரத்தம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கனவு வந்தா தயவு செஞ்சு பயப்படாதீங்க. ஏன்னா வீட்டை விட்டு வெளியே போகுது அப்படின்னாவே குலதெய்வம் உங்க வீட்டுல இல்ல, குலதெய்வம் குறை ஏதோ இருக்கு, அதனாலதான் அந்த நாகம் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிருக்கு. சாமி கும்பிடுவாங்க, ஆனா வீட்டுல பாத்தீங்கன்னா கோயில் கோயிலா சுத்துவாங்களே தவிர வீட்டுல வந்து பூஜை ரூமை பாத்தீங்கன்னா விளக்கு கூட ஏத்தாம அந்த அளவுக்கு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் யார் யாரோ எங்கேயோ குத்துறாங்க, என்ன வெட்டுறாங்க, அந்த மாதிரி ஒரு கனவுலாம் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வரும். அந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா ஏதோ செய்வின கோளாறு இருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். கல்யாணம் ஆகுற மாதிரி கனவு வரவே கூடாது. அது வந்து ஏதோ ஒரு விபத்தோ இல்ல இறக்கறதுக்கான அறிகுறியா கூட அது இருக்கலாம். பிரம்ம முகூர்த்தம் காலையில மூணு மணில இருந்து உங்களுக்கு கனவு வருது, நாலு மணிக்கு விடிய காலையில நாலு மணிக்கு கனவு வந்துச்சு, அந்த கனவெல்லாம் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பா உங்களுக்கு அது நடக்கும். வணக்கம், நான் உங்கள் Nagashakthi Arulvaakku ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா கனவு பலன்கள். அதாவது நிறைய பேருக்கு வந்து விதவிதமான கனவுகள் வரும். அதாவது பாம்பு துரத்துற மாதிரி, யானை துரத்துற மாதிரி, யாராவது வெட்டுற மாதிரி, அந்த மாதிரி நிறைய விதமான கனவுகள் வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. அதுக்கான பலன்கள் என்னன்றதை வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதாவது நாகங்கள் கனவுல வந்தா என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு சில பதிவு நான் சொல்றேன். அதாவது சில பேருக்கு வந்து நாகம் வந்து கனவுல வந்துச்சு, நான் ஓடிட்டே இருக்கேன், என்னை துரத்திட்டே வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து கொத்தி ஆஹ் ரத்தம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கனவு வந்தா தயவு செஞ்சு பயப்படாதீங்க. ஏன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில வந்து நிறைய ஆஹ் நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, வீட்டுல சுப காரியங்கள் நடக்க போகுது, உங்களுக்கு பிடிச்சிருந்த இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலக போகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது நாகம் வந்து கொத்தி ரத்தம் வந்து அப்படின்ற மாதிரி கனவு வந்துச்சுன்னா. அடுத்து வந்து துரத்துற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா ஏதாவது வந்து பிரச்சனைகள் உங்களை தேடி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது சில பிரச்சனைகள் வந்து உங்களை தேடி வந்துட்டு இருக்கு, நீங்க வந்து கொஞ்சம் பார்த்து உஷாரா இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இல்ல சில புதுசா ஏதாவது ஒரு முயற்சி ஈடுபட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் அதுல வந்து ஒரு ஜாக்கிரதையா அதுல நீங்க ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பாம்பு வந்து மேலே ஏறி இறங்குற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. சில பேர் வந்து அப்படி சொல்லும் போது பாத்தீங்கன்னா பாம்பு வந்து மேலே ஏறி இறங்குச்சுனாவே உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அதாவது இது வரைக்குமே உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கல, அதாவது நான் பணம் வந்து ஒருத்தவங்க கிட்ட கொடுத்து வச்சிருந்தேன், ரொம்ப நாளா எனக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்றவங்களாம் பாத்தீங்கன்னா ஜாக்பாட்னு சொல்லலாம். அதாவது உங்களை தேடி அந்த பணம் உங்களை தேடி வருது, உங்களுக்கு நல்ல காலம் உங்களுக்கு பிறக்குது.
அதே மாதிரி உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு அப்படின்னு, வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னா வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்றேன் அப்படின்றவங்களுக்குலாம் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து வந்து வீட்டை விட்டு ஏதாவது நாகம் வெளியே போகுது அந்த மாதிரி கனவு வந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. வீட்டை விட்டு வெளியே போகுது அப்படின்னாவே குலதெய்வம் உங்க வீட்டுல இல்லை, குலதெய்வம் குறை ஏதோ இருக்கு, அதனாலதான் அந்த நாகம் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிருக்கு. அதனால குலதெய்வத்துக்கு என்ன குறை, அதாவது குலதெய்வத்துக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சு நிறைவேற்றாம இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு அதுக்கான தீர்வு போயிட்டு நீங்க குலதெய்வம் கோயில்ல பண்ணும்போது உங்களுக்கான நற்பலன்கள் உங்களை தேடி வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர்ல பாம்பு வரும், மஞ்சள் கலர்ல பாம்பு வரும், கருப்பு கலர்ல பாம்பு வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றீங்க. பிளாக் கலர்ல பாம்பு வந்தா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கெட்டது வந்து உங்க வீட்டையே சுத்தி சுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனால வீட்டு வாசல கொஞ்சம் சுத்தபத்தமா வச்சுக்கிறது, இந்த மஞ்சள் தண்ணி தெளிக்கிறது, கோமியம் தெளிச்சு வைக்கிறது, வெள்ளிக்கிழமையில வெள்ளிக்கிழமையில விளக்கேத்துறது. சில பேர் பாத்தீங்கன்னா சாமி கும்பிடுவாங்க, ஆனா வீட்டுல பாத்தீங்கன்னா கோயில் கோயிலா சுத்துவாங்களே தவிர வீட்டுல வந்து பூஜை ரூமை பாத்தீங்கன்னா விளக்கு கூட ஏத்தாம அந்த அளவுக்கு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு கனவு வந்துட்டு இருக்கும். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா வீட்டுல வந்து விளக்கேத்தி வச்சு வீட்டை கொஞ்சம் சுத்தபத்தமா வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி கனவு உணர்த்தை நம்ம தவிக்கலாம். அதே மாதிரி ரெண்டு நாகம் பின்னி இருக்கிற மாதிரி சிலையோ இல்ல ரெண்டு நாகம் பின்ன மாதிரி ஒரு கனவோ, அதாவது நாகங்கள் பின்னிட்டு இருக்க மாதிரி ஒரு கனவோ வந்துச்சுன்னா அதாவது உங்க வீட்லயோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்கோ சீக்கிரம் கூடிய விரைவில் திருமணம் கைகூடும். இல்ல உங்களுக்கே கல்யாணம் ஆகாம இருந்தா கூட உங்களுக்கே திருமணம் கைகூடும்னு சொல்லிட்டு அது உங்களுக்கு அறிவுறுத்துறதுக்காக தான் ரெண்டு நாக நாகங்கள் பின்ன மாதிரி ஒரு கனவு உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சில பேருக்கு பாத்தீங்கன்னா யானை கனவுல வரும். யானை வந்து துரத்துது, நான் ஓடிட்டே இருக்கேன், என்னை துரத்திட்டே வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா விநாயகருக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நிறைவேற்றலைன்னு சொல்லிட்டு அர்த்தம். அந்த வேண்டுதலை ஃபர்ஸ்ட் போய் நிறைவேற்றிட்டு வாங்க. அதே மாதிரி யானை வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இல்லை உங்க பக்கத்துல நிக்கிற மாதிரி அந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு நிம்மதி கிடைக்க போகுது. வாழ்க்கையில இவ்வளவு நாளா நான் பாடாட பது படுக்கிறேன்ப்பா பிள்ளையாரப்பா, எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா நிம்மதி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி சில பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த வெட்டுறா மாதிரி குத்துறா மாதிரி நிறைய கனவு வரும். யார் யாரோ எங்கேயோ குத்துறாங்க, என்ன வெட்டுறாங்க, அந்த மாதிரி ஒரு கனவுலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வரும். அந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா ஏதோ செய்வின கோளாறு இருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். அது மட்டும் இல்லாம யாருக்காவது இந்த போலீஸோ இல்லை போலீஸ் ட்ரெஸ் போட்டு யாராவது கனவுல வந்தாங்கன்னாவே அது வந்து யம தர்மம்னு சொல்லி சொல்லுவோம். அதனால அந்த மாதிரி ஒரு கனவு வந்தாலும் செய்வின கோளாறு இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி ஏதாவது கருப்பா ஒரு வர்றது, இந்த உடலுறவு கொள்ற மாதிரி ஒரு கனவு வர்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் செய்வின கோளாறுக்கான அறிகுறியா தான் இருக்கு. அதனால இந்த மாதிரி கனவுங்கள்லாம் வந்துச்சுன்னா அதுக்கான தீர்வுக்கு இருக்கிற இடத்துல போயிட்டு தீர்வு காண்றது ரொம்ப நல்லது.
சில பேருக்கு வந்து இறந்துட்ட மாதிரி கனவு வரும். இறந்துட்ட மாதிரி கனவு வருது அப்படின்னா பயப்படவே வேண்டாம், தாராளமா. ஏன்னா வந்து இறந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் கைகூடி வருது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்க போகுது. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள், வீட்டுல என்னென்ன நல்ல விஷயங்கள்லாம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு கைகூடி வரும்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனால இறந்த மாதிரி கனவு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டுலாம் இருக்கவே வேண்டாம். அந்த மாதிரி ஒரு கனவு வரும்போது, அதாவது துர்சம்பவங்கள் ஏதாவது கனவுல வந்ததுனாவே ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆகுற மாதிரி கனவு வரும். அந்த மாதிரி கனவு வந்தா வந்து கண்டிப்பா வந்து நீங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா பார்த்தே ஆகணும். ஏன்னா கல்யாணம் ஆகுற மாதிரி கனவு வரவே கூடாது. அது வந்து ஏதோ ஒரு விபத்தோ இல்ல இறக்கிறதுக்கான அறிகுறியா கூட அது இருக்கலாம். அதனால வந்து கல்யாணம் ஆகுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அது என்னன்றதை உடனே பார்த்து அதுக்கான பரிகாரம் செஞ்சிடுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு பத்தி எரியிற மாதிரியோ இல்லை வேற ஏதாவது எரியிற, அதாவது நெருப்பு வரும் கனவுல, அந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்க வீட்டுல இருக்கிற ஏதாவது ஒரு பெண் பிள்ளைகள் வந்து ஏஜ் அட்டன் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள்லாம் குடும்பத்துல நடக்க போகுதுன்னு சொல்லி அர்த்தம். அதனால எரியிற மாதிரி கனவு வந்தா கண்டிப்பா பயப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த மலை கடல்ல வந்து நடந்து போற மாதிரியோ இல்ல கடலுக்குள்ள சுத்துற மாதிரியோ இந்த மாதிரி ஒரு கனவுலாம் வரும். அந்த மாதிரி கனவுலாம் வந்ததுன்னா உங்க மனசு வந்து ஏதோ குழம்பிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அது மட்டும் இல்லாம அந்த அதை நினைச்சு நீங்க குழம்பாம அதுக்கான ஒரு தீர்வும் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். பறவைகள் கனவுல சில பேருக்கு வந்து ஆந்த கனவுல வரும். ஆந்தனாவே வந்து லட்சுமியோடைய வாகனம். ஸோ அதனால ஆந்த கனவுல வந்தா பயப்படவே வேண்டாம். அதாவது உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்க போகுது, வீட்டுல பண வரவு இருந்துகிட்டே இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது வந்து கனவு பார்த்தீங்கன்னா இந்த நடு ஜாமத்துல, அதாவது இந்த பன்னெண்டு மணி நேரத்துல காண்ற கனவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி பர்சன்டேஜ் கண்டிப்பா அது பலிக்கும். அதே மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்தம் காலையில மூணு மணில இருந்து உங்களுக்கு கனவு வருது, நாலு மணிக்கு விடிய காலையில நாலு மணிக்கு கனவு வந்துச்சு, அந்த கனவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பா உங்களுக்கு அது நடக்கும். அதே மாதிரி இந்த பகல்ற கனவு கண்டுட்டு பயப்படுறது வந்து கண்டிப்பா வேண்டாம். ஏன்னா பகல்ற காண்ற கனவு வந்து கண்டிப்பா பலிக்காது. உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் தாராளமா இந்த அருள்வாக்கு பீடத்தை தேடி வரலாம். இது வந்து சென்னையில புழல்ல அமைஞ்சிருக்கு. இந்த இந்த இடத்துல நீங்க வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துட்டு போகலாம். வரவங்க எல்லாருக்குமே நல்ல, அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குழந்தையின்மை, திருமண தடை, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளையும் இங்க தீர்த்து வச்சுட்டு இருக்கேன். அதாவது சில பேர் வந்து ஊர்ல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா வீடியோ கால் மூலியமாகவும் அவங்களுடைய பிரச்சனைகளை சரி செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அதனால எங்க பக்கமா இருந்தா நாங்க வந்திருக்கலாமே, நாங்க ரொம்ப லாங்ல இருக்கிறோம், எங்களால வர முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு வீடியோ கால் மூலயமா அவங்களுடைய பிரச்சனையை சரி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பதிவுல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அது உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுல நான் உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.